மலை மேல பாருங்க கண்ணப்பர் கோவில். உள்ள கோயில் உள்ள போய் பாக்குறதுக்கு கேமரா அலௌடு இல்லை, அதனால நம்மளால பார்க்க முடியல. 11 மணிக்கு மேல நைட்டு நிகழ்ச்சி நான் போடுற பாருங்க. சாமி ஊர்வலங்கள்லாம் வரும், கரகாட்டம், சிலம்பாட்டம் காமிப்பாங்க. இந்த பாட்டு இறைச்சல்ல சரியா சவுண்டு கேட்கல. கூட்டம் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. அந்த பக்கம் போலான்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நெரிசலா இருக்கு, அலோவ் பண்ண மாட்டாங்க போறதுக்கு. இல்லைன்னா அது உள்ளெல்லாம் போய் காமிக்கலாம். இது வந்து கோயில் உள்ள வந்துட்டு ஆறு இருக்கு, அந்த பக்கம் போற வழி. ரெண்டாவது பொது தரிசனத்துக்கு இந்த பக்கம் தான் வழி விட்டுருக்காங்க. அதுவே ஒரு 3-4 கிலோமீட்டர் நிக்கிறாங்க பொது தரிசனம். ஒரே லென்த்தால வளைச்சு வளைச்சு வெளில விட்டுருக்காங்க. விவிஐபி விஐபி இவங்க கூட்டம் தான் அதிகமா, சாதாரண ஆளுங்களை யாரும் விடுறது இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு கியூ பாக்குறோம். அதாவது ஒரு பொது தரிசனத்துக்கு போறதுக்கு முன்னாடி கியூ விட்டுருக்காங்க பாருங்க. அந்த கியூ பாருங்க, கூட்டம் எவ்வளவு இருக்குன்றது பாருங்க. இந்த காளி கோபுரத்தை பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். இந்த கோபுரத்துல வந்து சிம்பிளான ஒரு வரலாறு என்னன்னா, இங்க இருக்க தாசிகள்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி கட்டின கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடுவுல இடிஞ்சிச்சு. இப்ப இவங்க தான் கோயில் நிர்வாகமோ அல்லது அறநிலையத்துறையோ யாரோ ஒருத்தர் தான் அதை முன்னின்னு பண்ணியிருக்காங்க. இப்ப கட்டி ஒரு 3-3.5 வருஷம் இருக்கும் இந்த கோபுரம் புதுப்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஒரு முறை வந்து பாருங்க வருஷத்துல. கஷ்டம்தான் இந்த கூட்டத்துல குடும்பத்தோட மெயின்டைன் பண்ணி வர்றது கஷ்டம்தான். இருந்தாலும் வந்து பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். நைட்டு நடக்க போற அந்த திருவிழாவை காமிக்கிற பாருங்க. சிவன் வந்து சிவன், சண்டிகேஸ்வரர், முருகர், விநாயகர், அம்மன் இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா தனித்தனியா தேர்ல வருவாங்க. பயங்கரமா இருக்கும். அது லைவ்ன்றதை விட வீடியோ பதிவுலேயே போடுறோம் நம்ம Phoenix paravai சேனல்ல. இது வந்து காளி கோபுரத்துக்கு முன்னாடி இருக்க ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துக்கு தான் இவ்வளவு அலங்காரம்.
மக்கள் பாருங்க, குடும்ப குடும்பமா, நம்ம தமிழர்கள் மட்டுமல்ல, தெலுங்கர்கள் மட்டுமல்ல, இந்திக்காரங்களும் வந்திருக்காங்க நிறைய பேர். பாருங்க, அது வந்து ரோடு, அதாவது பஸ் உள்ள வருது பாருங்க, காலாய்ச்சி உள்ள அந்த ரோடு எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. இதோட நம்ம லைவ் முடிச்சுக்கின்னு நம்ம ரூமுக்கு போறோம். நாங்க போய் பேட்டரிலாம் கொஞ்சம் சார்ஜ் குறைஞ்சிட்டு இருக்கு, அதெல்லாம் சார்ஜ் போட்டுக்கின்னு வந்து பண்ணலாம். ஏன்னா நைட்டுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு திருவிழா நடக்கும். அந்த 3 மணி நேரம் திருவிழாவுக்காக சார்ஜ் போட்டு எல்லாமே கேமராலாம் ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்காக இதோட முடிச்சுக்கிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே இந்த தேரை காமிச்சிருக்கேன் நான். இங்கே ஒரு தேர், இது ஒரு தேர். அது என்ன தேருன்னு டீட்டெயில் தெரியல, இருந்தாலும் நம்ம காமிக்கிறோம். தம்பிக்கு மொட்டை பாஸ் ரொம்ப விருப்பப்பட்டு பார்க்குறாங்க, பார்த்துக்க காமிச்சிருக்கோம் அவங்கள. இப்போ சாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாகனத்துல தான் ஒரு வாகனம் காலியாக இருக்கு பாருங்க. இல்லை சிவன் ஒருவர், அம்மன் ஒருவர், இது ஒரு வாகனம். இது காளி கோபுரம் என்ட்ரன்ஸ். இந்த தேரை பாருங்க நல்லா லைவா. நீங்க நிக்கிற எல்லா வண்டிகளுமே பார்த்தீங்கன்னா சாமி நைட்டு ஊர்வலம் வர்றதுக்காக வாகனங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. தெரியுதுங்களா? இது எல்லாமே சாமி ஊர்வலம் வர வாகனம் தான். இனிமேல் அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு 20 அடி உயரத்துல வந்து ஆஞ்சநேயரோ இல்லை சிவபெருமானோ நிக்கிற மாதிரி சிலை செய்வாங்க. செஞ்சுட்டு அதை ஆட்டோமேட்டிக்ல வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கடைங்கெல்லாம் பாருங்க, ஜெகஜோதியா இருக்கு. என்ன கொஞ்சம் ஹைட் பண்ணி காமிக்கிறேன், அந்த கூட்டத்தை பாருங்க.